ஓம் ஸ்ரீ சிவனே பூற்றி பூற்றி அன்பிரில் திளைக்கின்ற ஆன்மாக்களுக்கு ஆதி சிவனாய் மலர்ந்து விரியும் சிவ ஆற்றல்களின் ஆசிகள் சிவனாரே என்றே எமை பூஜிக்கும் ஆன்மாக்கள் அனைத்தும் சுயம் உணரும் உங்களுடைய ஆன்மாவின் ஒளியாய் யாம் வீற்றுள்ளதனை உணர வேண்டும் அருள் என்பது ஆன்மாவின் ஒளி ஆற்றல்களே மனிதர்கள் என்று தங்களுடைய உள் ஒளியினை தரிசிக்கின்றனரோ அன்றே ஆன்ம லயத்தினில் பூத்திருப்பர் பைரவரின் வீரியமான இயக்கத்தின் உதவியுடன் ஒடுங்கிய ஆதி சக்தியின் ஆற்றல்களின் மூலம் யாம் பூரண விரிவு கொண்டிட முனைகின்றோம் எமது கரங்களில் அடங்கி நின்ற எண்ணற்ற சக்திகள் யாவும் விரிந்து வெளியேறி இயங்க துவங்கியுள்ளது எண்ணற்ற சிவ ஆற்றல்களை கொண்டுள்ள யாம் நாற்பத்தி எட்டு சிவ துளிகளான பாதரச துகள்களையே இத்தருணத்தில் இயக்கத்திற்கு ஆட்படுத்திடுவோம் நான்கு பிரிவுகளாக யாம் பனிரெண்டு ஆற்றல்களை வெளிக்கொணர்ந்து விரிவாய் மலர்ந்து இயங்கிடுவோம் எமது நான்கு கரங்களிலும் எண்ணற்ற சிவத்துளிகள் அடங்கியுள்ளன அவற்றை தனித்து இயங்கிட அனுமதிப்பதே கால பைரவரின் கோரிக்கையாகும் அகத்து ஈஸ்வரனாய் விளங்கும் அகத்திய மகரிஷிகளை உணர்ந்து ஏற்போர் யாவரும் எமது கரங்களில் தஞ்சமடைவர் நாற்பத்தி எட்டு துளிகளால் காக்கப்படுவர் யாம் உரைத்த வண்ணம் ஒவ்வொரு முழு நிலவிலும் பனிரெண்டு உயர் தெய்வங்கள் வீரியமாய் மலர்ந்திடுவர் முதன்மையாய் யாமே மலரத் துவங்கி உள்ளோம் ஆதி சக்தியின் ஒடுக்கம் முழுமை அடைந்த நிலையில் யாம் நிறுவிடும் சக்தி மண்டலம் என்பது அகஸ்திய தபோவனத்தின் மூல மையத்தில் அமைந்திடும் நாற்பத்தி எட்டு கரங்களாய் யாம் மலர்த்திடும் சிவத்துளிகளான சிவாம்சம் பொருந்திய சக்தி நிலைகள் அகத்திய தபோவனத்தின் மூல சக்தியாய் மலர்ந்து மண்டல கோபுரமாய் உயரும் இன்றைய முழு நிலவில் விரிந்து மலர்ந்து ஆற்றல்களை பொழிய துவங்கியுள்ள யாம் ஆதி சிவனாய் என்றென்றும் வீற்றிருந்து ஆன்மாக்களை ஈர்த்து எம்பசம் இணைத்திடுவோம் அன்புள்ள ஆன்மாக்களே அகத்திய ரிஷிகளின் வாக்குகளை சிரமேற்று அன்புடன் செயலாற்றுங்கள் கால பைரவரின் இயக்கத்தை உணர்ந்து ஏற்றிட மானுட ஆன்மாக்களும் காலம் கடந்து பூத்திடும் எமது மலர்ச்சி உங்களது ஆன்மாவின் மலர்ச்சியாகவே உருமாற வேண்டும் எனில் யுகமாற்ற பணிகளை ஏற்றுள்ள அகத்தியரின் அன்பு சீடர்களாகவும் பைரவரின் செயல் வீரர்களாகவும் மலர வேண்டும் எண்ணங்களை குவித்து மையம் நோக்கி செலுத்துங்கள் கோபுரமாய் உயர்ந்தோங்கும் உங்களது ஆன்மாவின் ஆற்றல்களை யாம் உணர்த்திடுவோம் அன்பு பண்பு பணிவு சரணாகதம் நிர்மலத்தன்மை ஆகிய ஐந்து படிநிலைகளை கடந்தால் மாத்திரமே இறைவனின் அன்பும் மருளும் கிட்டும் இறைவனிடம் அன்பு செலுத்துவது என்பது அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்துவதற்கு ஒப்பான செயலாகும் அவ்விதமே அனைத்துயிர்களையும் நேசிப்பது ஒன்றே இறைவனை அடையும் மார்க்கமும் ஆகும் அனுதினமும் சிவ லிங்க வழிபாடு புரிபவர்கள் யாவரும் எண்ணத்தினாலும் சொல் செயலினாலும் அன்பினை மலராய் விரித்திடுங்கள் ஆகமம் உரைப்பதும் அன்பே ஆதி சிவனும் அன்பே அனைத்துலக இயக்கங்களின் மூல ஆற்றலும் அன்பே அன்பே சிவமாய் மலர்ந்திட ஆன்மாவே ஒளியாய் பூத்திட பூரண நல்லாசிகள்